அமித்ஷாவின் எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய போல் அவுட்புட்டா தான் இந்த எக்ஸிட் போலுடைய result இருக்கக்கூடிய, மக்களின் எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய ரிசல்ட்டா இது இல்லை. ஜி என்னுடைய போல் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, பீகார்ல இருக்கக்கூடிய எல்ஜேபி கண்டெஸ்ட் பண்றதே அஞ்சு இடம் தான், இவன் போட்டிருக்கான் ஆறு இடத்துல வின் பண்ணுவாங்க. எப்படிப்பட்ட கிரெடிபிலிட்டி பாருங்க. இது நம்ம மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் கூட ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், அதுல சொல்லியிருக்காரு, எலெக்ஷன் மெஷினரியை ஆப்ரேட் பண்றதுல modi யும் அமித்ஷாவும் கில்லாடிகள் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்றார், இவிஎம்ஐ எதிர்ப்பவர்கள் அயோக்கியர்கள் என்று அவர் சொல்கிறார். அவரது தரத்திற்கு அவர் அப்படியெல்லாம் பேசினால் இந்த சோகால்டு இன்டலெக்சுவல்ஸ் எப்படியெல்லாம் செயல்படுவார்கள் என்று அவருக்கு தெரியுமா? இப்ப இவிஎம்ஐ ஆதரிப்பவர்கள் எல்லாம் வந்து இளிச்சவாயர்களா? இவிஎம்ஐ ஆதரிப்பவர்கள் ஏமாளிகளா? இவிஎம்ஐ ஆதரிப்பவர்கள் முட்டாள்களா என்று கேட்டா இவர்கள் இவர் தாங்குவாரான்னு தெரியாது. இந்த இவிஎம்ஐ எப்படி மேனிப்புலேட் பண்ண முடியும் என்ற சூத்திரத்தை தெரிந்தவர்கள் தான் இந்த modi யும் அமித்ஷாவும் எலெக்ஷன் மிஷினரியை பெர்ஃபெக்டா எஃபிசியண்டா ஹேண்டில் பண்ணக்கூடிய பக்குவம் பெற்றவர்கள் என்று திரு மணி அவர்களால் பாராட்டப்பட்ட modi என்று அமித்ஷா அவர்கள். எந்த இடத்துல ஒரு பத்து பர்சன்ட் வேரியேஷன் இருக்கோ அந்த இடத்துல திரும்பியும் மேனிப்புலேட் பண்ணணும்னு பிளான் பண்ணியாச்சுன்னா நீங்க சந்தேகப்படுவீங்களா? யாராவது சந்தேகப்பட மாட்டீங்க. அப்ப இதை மேனிப்புலேட் பண்ணக்கூடிய இன்டலெக்சுவல் பவர் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா அமித்ஷா கிட்ட இருக்கு. ஜே பி நட்டா ஒரு வாரத்துக்கு முன்னால் என்ன சொன்னாரு? எங்களுக்கு ஆர் எஸ் எஸ் தேவையில்லை, ஆர் எஸ் எஸ் ஆல் நாங்கள் வெல்ல வெல்ல தேவையில்லை என்று எந்த ஆர் எஸ் எஸ்ஸினால் ரெண்டாயிரத்தி பதினாலுல எந்த ஆர் எஸ் எஸ் சக்தியினால் இவர்கள் வென்றார்களோ, எந்த ஆர் எஸ் எஸ் அடிப்படை கட்டமைப்பினால் இவர்கள் வென்றார்களோ, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எந்த ஆர் எஸ் எஸ்னால் இவர்கள் பலம் பெற்றார்களோ அந்த ஆர் எஸ் எஸ் உதவி தேவையில்லை என்று ஓப்பனா டிக்ளேர் பண்ணது காரணம் என்ன? இவிஎம் எங்கிட்ட இருக்கு. ஒரு ஹோம் மினிஸ்டர் நூத்தி ஐம்பது கலெக்டரை கூப்பிட்டு பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரியாக நியமிக்கப்பட்ட அந்த கலெக்டர்ஸ் கிட்ட நூத்தி ஐம்பது கலெக்டர்கிட்ட ஹோம் மினிஸ்டர் பேசினா என்ன பேசியிருப்பார்? எங்க இவிஎம்ஏ பிக்ஸ் பண்ணியாச்சு, இந்த ரிசல்ட்னு பிக்ஸ் பண்ணியாச்சு, நீ என்ன வருதோ டிக்ளேர் பண்றது உன் வேலை, இல்லைன்னா உன்னை தொலைச்சு போடுவோம், நாங்க தான் வருவோம் உன்னை தொலைச்சு போடுவோம். அப்ப என்ன அது, எல்லாருமே பயந்து இவர்கள் ஒருவேளை வந்து விட்டால்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இன்றைய நேர்காணலில் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகரும் செயற்பாட்டாளருமான திரு பொன்ராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தேவபாஸ்கர்.
சார், நேற்று முழுவதும் உங்களை பார்க்க முடிஞ்சது. ஃபுல்லா டிவி டிபேட்ஸ்ல கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பரிமாற்றினாங்க. இன்ஃபேக்ட் நீங்க மட்டும் தான் சிங்கிளாடா தனியா தடுத்தாடிட்டு இருந்தீங்கன்னு கூட சொல்லலாம். தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கு. லாஸ்ட் இயர் டூ தௌசண்ட் நைன்டீன்ல எலெக்ஷனுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பாஜகவுக்கு எதிரான இந்திய அளவுல ஒரு அலையன்ஸ் தான் ஃபார்ம் ஆகலனா கூட பாஜக தோல்வியடைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் முதல்ல பேசிட்டு இருந்தாங்க எல்லாரும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேவை வச்சு. அப்புறம் Exit poll ரிசல்ட்ஸ் வந்தவங்க தான் எல்லாருமே ஓரளவுக்கு ஆஃப் ஆனாங்கன்னே சொல்லலாம். Exit poll ரிசல்ட்ஸை பார்த்துட்டு ஓகே எலெக்ஷனுடைய முடிவுகள் வேறு மாதிரி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசுறதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இப்பவும் இருந்தது. முதல்ல சார்சோ பார் ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் பாஜக எடுக்க போதுன்னு பிரதமர் பேசினதை தொடங்கி திரும்ப அலை வந்து மாறி இருக்கு, இந்தியா கூட்டணி பக்கம் மாறி இருக்குன்ற கருத்துக்கள் பரவி இப்ப மீண்டும் Exit poll results அப்படின்றது பாஜகவுக்கு ஃபேவராக இன்னும் அறுதி பெரும்பான்மையோட பாஜக ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்னூத்தி மூணு மார்க்கே தாண்டாங்கன்ற அளவுல தான் வரக்கூடிய Exit poll results இருந்திருக்கு. சோ எப்படி பாக்குறீங்க இதை? இதே ஜூன் ஒன்னாம் தேதி வந்ததுதான் ஜூன் நாலாம் தேதியும் பிரதிபலிக்குமா, இல்ல இரண்டுக்கும் முரண்பட்ட ஒரு ரிசல்ட்ஸ் வந்து ஜூன் நாலாம் தேதி வருமா? எப்படி பார்க்கலாம் இதை? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு அமித்ஷாவின் எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய போல் அவுட்புட்டா தான் இந்த எக்ஸிட் போலுடைய result இருக்கக்கூடிய மக்களின் எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய ரிசல்ட்டா இது இல்லை. இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த போல்ல பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ஸ்டாட்டிஸ்டிக்கல் எரர், நம்பர் எரர் இருக்கு. எல் பர்டிகுலராக குறிப்பா ஒரு சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா, நீங்க வந்து இந்த ஜி என்னுடைய போல் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, பீகார்ல இருக்கக்கூடிய எல்ஜேபி கண்டெஸ்ட் பண்றதே அஞ்சு இடம் தான். இவன் போட்டிருக்கான் ஆறு இடத்துல வின் பண்ணுவாங்க. எப்படிப்பட்ட கிரெடிபிலிட்டி பாருங்க, அவ்வளவுதான். நீங்க ஒட்டுமொத்தமா கூட்டி பார்த்தீங்கன்னா எதுவுமே டேலி ஆகாது, எதுவுமே நூறுக்கு மேல போகுது. அப்ப இவர்களது என்னன்னா, அமித்ஷா கொடுத்த டார்கெட்டு, அந்த நானூறு டார்கெட்டை இவர்கள் வந்து நானூறு நானூறுன்னு சொல்லாம முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி ஐம்பது, முந்நூறு, முன்னூத்தி ஆறு இப்படி வந்து அவங்க வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து கடைசியில் நாங்கள் நானூறு சொன்னோம், நாங்கள் ஆனால் முன்னூற்றி பதினாலில் தான் ஜெயிச்சிருக்கோம் என்று சொல்லக்கூடிய நிலை வரும். எப்படி வரும் அப்படின்னா, இதை வந்து இவங்க கம்ப்ளீட்டா ஓப்பனா அவர்கள் பண்ணிய அராஜகம், வெளிப்படையாக இவர்கள் பண்ணிய அக்கிரமம், இது வந்து நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு இவர்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் கமிஷனை வந்து செலக்ட் பண்ணக்கூடிய பேனல் இருந்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை நூத்தி ஐம்பது எம்பிக்களை ரிமூவ் பண்ணி இவங்க சேஞ்ச் பண்ணது ஓப்பன் வயலேஷனா பண்ணாங்க. ரெண்டாவது, அந்த மூன்றரை லட்சம் இவிஎம் மெஷின்ஸ் வந்து ரிப்பேர்னு எலெக்ஷன் கமிஷனே டிக்ளேர் பண்ணுச்சு. கிட்டத்தட்ட எல்லா எதிர்கட்சிகள் கம்ப்ளைண்ட் பண்ணதுபடி ஆறரை லட்சம் எலெக்ஷன் இவிஎம் மெஷின்ஸ் ரிப்பேரு. மூணாவது, கிட்டத்தட்ட வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா மேனுஃபேக்சரிங் வெல்லு இது இசிஐஎல் இவங்க எல்லாத்துலேயும் மேனுஃபேக்சரிங்ல அந்த டைரக்டர்ஷிப்ல கீ பொசிஷன்ல டைரக்டர்ஷிப்ல வந்து bjp ஆள்களை நியமித்தது. இது ஓப்பனா வந்து அவர்கள் டிக்ளேர் பண்றாங்க. ஓப்பனா நாங்க இப்படிதான் செய்வோம்னு சொல்றாங்க. ஓப்பனா இப்படி செய்யக்கூடியவர்கள் எப்படி பின்னால திரைமறைவுல என்ன செய்வாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்ப திரைமறைவுல இவர்கள் பண்ணிய வேலையைத்தான் நம்ம வந்து தெளிவா எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஒரு வார் ஸ்ட்ராட்டஜி. இந்த வார் ஸ்ட்ராட்டஜியில இவர்களுக்கு நம்ம மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் கூட ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், அதுல சொல்லியிருக்காரு, எலெக்ஷன் எலெக்ஷன் தான் அவர்களுக்கு வந்து என் தூங்குனா எலெக்ஷன், எந்திரிச்சா எலெக்ஷன். எலெக்ஷன் மெஷினரியை ஆப்ரேட் பண்றதுல modi யும் அமித்ஷாவும் கில்லாடிகள் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்றார், இவிஎம்ஐ எதிர்ப்பவர்கள் அயோக்கியர்கள் என்று அவர் சொல்கிறார். அவரது தரத்திற்கு அவர் அப்படியெல்லாம் பேசினால் இந்த சோகால்டு இன்டலெக்சுவல்ஸ் எப்படியெல்லாம் செயல்படுவார்கள் என்று அவருக்கு தெரியுமா? அப்ப இவிஎம்ஐ இந்த சோகால்டு இன்டலெக்சுவல்ஸ் எப்படி மேனிப்புலேட் பண்ணுவாங்க என்பது இவருக்கு தெரிந்தால், இப்ப இவிஎம்ஐ ஆதரிப்பவர்கள் எல்லாம் வந்து இளிச்சவாயர்களா, இவிஎம்ஐ ஆதரிப்பவர்கள் ஏமாளிகளா, இவிஎம்ஐ ஆதரிப்பவர்கள் முட்டாள்களா என்று கேட்டா இவர்கள் இவர் தாங்குவாரான்னு தெரியாது. அதாவது இந்த இவிஎம்ஐ எப்படி மேனிப்புலேட் பண்ண பண்ண முடியும் என்ற சூத்திரத்தை தெரிந்தவர்கள் தான் இந்த modi யும் அமித்ஷாவும் எலெக்ஷன் மிஷினரியை பெர்ஃபெக்டா எஃபிசியண்டா ஹேண்டில் பண்ணக்கூடிய பக்குவம் பெற்றவர்கள் என்று திரு மணி அவர்களால் பாராட்டப்பட்ட modi என்று அமித்ஷா அவர்கள். அப்ப இந்த சோகால்டு இன்டலெக்சுவல்ஸே வந்து இவிஎம் பத்தி புரியாம, இல்ல அதை பத்தி குறைந்தபட்ச அறிவு இல்லாமல், அதை பத்தி அது எப்படி ஆப்ரேட் செய்யப்படும், எப்படி செய்ய செயல்படும் என்பதை பற்றி குறைந்தபட்ச புரிதல் இல்லாமல் பேசக்கூடிய இந்த மாதிரி நபர்களால் தான் இந்திய ஜனநாயகத்தினுடைய குரல் வலை நெரிக்கப்படுகிறது. இது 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 வந்து தெளிவா திட்டமிட்டு செய்கிறார்களே ஒழிய மக்களது எண்ணங்களை பிரதிபலிப்பதாக இருந்தால் இருநூறு சீட்டை கூட தாண்டாது bjp என்டி கூட்டணி. கண்டிப்பாக முன்னூறுக்கு மேல india aliance பிளாக் வந்து கண்டிப்பா இந்தியா பிளாக் வெல்லும். இதுதான் மக்களின் தீர்ப்பு. முன்னூறுக்கு மேல வெல்லும். எப்படி வெல்லும் என்பதை நான் பின்னால டீட்டெயில் சொல்றேன். ஆனா அதுக்கு முதல்ல இந்த bjp எப்படிப்பட்ட ஒரு கட்சி, இந்த bjp ஆப்ரேட் பண்ணக்கூடிய modi அண்ட் அமித்ஷா எப்படிப்பட்ட வார் ஸ்ட்ராட்டஜியை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள், இது இந்த ஸ்ட்ராட்டஜியை இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய சக்திகளுக்கு எதிராக பயன்படுத்தினா இவர்கள் உண்மையிலேயே கெட்டிக்காரர்கள். இந்தியாவை வளமான நாடாக்குவதற்கு இதை பயன்படுத்தினால் இவர்கள் உண்மையிலேயே கெட்டிக்காரர்கள். இந்தியாவை பொருளாதார வல்லரசாக உருவாக்கக்கூடிய நிலையில் இந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி இருந்தால் இவர்கள் கெட்டிக்காரர்கள். இவர்களது திட்டம், இவர்களது செயல்பாடு எல்லாமே வந்து இந்தியாவை ஆள வேண்டும், இந்தியாவை தொடர்ந்து இவர்களே ஆள வேண்டும். இதுதான் இவர்களது ஸ்ட்ராட்டஜியை. எலெக்ஷனை மேனேஜ் பண்ணணும், எலெக்ஷனை மேனிப்புலேட் பண்ணணும், எலெக்ஷன்ல தொடர்ந்து இருக்கணும். இதுக்கு என்னென்ன செய்ய முடியும் அப்படின்றதான் இவருடைய திட்டமாக இருக்கிறது. அதாவது இவங்கள் வந்து இந்த வார் ஸ்ட்ராட்டஜி வந்து போர் உத்தின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி செய்யறாங்க? முதல்ல மோசடி செய்யணும். எப்படி மோசடி செய்யணும்? இவர்கள் அதில் வல்லவர்கள், எதையுமே மோசடி செய்வதில் வல்லவர்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே இவர்கள் முன்னூத்தி எழுபது தொகுதிகளுக்கு மேல மோசடி செய்துதான் வெற்றி பெற்றார்கள். இரண்டாவது, எதிரி முகாமுக்குள் கலகத்தை உருவாக்கி பிளவை ஏற்படுத்தி அதில் அதில் வெற்றி காண வேண்டும். இது வந்து இவங்க தெளிவா கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி செலவழிச்சு நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ல மற்றும் பல்வேறு மகாராஷ்டிரா உட்பட பல்வேறு மாநிலங்கள்ல எம்எல்ஏக்களை எல்லாம் விலக்கி வாங்கி இவர்கள் வந்து அந்த கட்சிக்கு மாறி, அதாவது இவர்கள் யார் மேல இடி ரைடு விட்டாங்களோ, யார் மேல ஊழல் குற்றச்சாட்டு சொன்னாங்களோ அவங்களையெல்லாம் இடி ரைடு விட்டு அவங்களையெல்லாம் வந்து எதிரி முகாம்ல இருந்து தன் முகாமுக்கு கொண்டு வந்து வாஷிங் மிஷின்ல போட்டு இவர்கள் பரிசுத்தமானவர்கள் என்று அறிவித்து அவர்களுக்கு நிற்பதற்கும் சீட் கொடுத்துருக்காங்க. நாலு பேர்ல ஒரு ஆள் வந்து எதிரி முகாம், எது காங்கிரஸ்ல இருந்து வந்த எம் எம்பி, இவர் இவங்ககிட்ட நிக்கிற நாலு பேர்ல ஒருத்தர் காங்கிரஸ்ல இருந்து வந்த எம்பிக்கள், மற்ற இல்லைன்னா மற்ற கட்சிகள்ல இருந்து வந்த எம்பி கேண்டிடேட். இதுதான் இவங்களுடைய சித்தாந்தம். அடுத்து மூணாவது, போர் குணத்தை, அதாவது ஃபைட்டிங் ஸ்பிரிட்டை வந்து வீக்கன் பண்ணணும், போர் குணத்தை பலவீனப்படுத்தணும். இது மூணாவது தந்திரம், இந்த போர் தந்திரம். இதை வந்து எப்படி வீக்கன் பண்ண முடியும்? நீங்க வந்து அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இது. எப்படி பிரசாந்த் கிஷோரை தூண்டி விட்டு, ஏன்னா பிரசாந்த் கிஷோர் வந்து மோடியினுடைய ஸ்லீப்பர் செல் என்பது எனக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜூலைல ஜூன் ஜூன் மாசம் சென்டர் ஃபார் அக்கௌண்டபிள் கவர்னன்ஸுக்கு டாக்டர் கலாம் அவர்களையும் நானும் வந்து இவர்கள் ஒரு கான்ஃபரன்ஸ் வச்சாங்க, ஒன் டே கான்ஃபரன்ஸ். இதுக்கு போய் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். Complete developed India vision twenty twenty Abdul கலாமும் நானும் சேர்ந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். modi அப்போ இவர் சிஎம் இருந்தார், அவருக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். அந்த இதை வந்து உருவாக்குனது இந்த பிரசாந்த் கிஷோர். அப்ப இருந்தே பிரசாந்த் கிஷோர் யாரு, என்ன, அவர் எப்படி எலெக்ஷனுக்கு ஜெயிச்ச பிறகு எப்படி ஜெயிப்பதற்கு என்ன டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணாரு, என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணாரு, பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி பண்ணாரு, அவர் எப்படி வெளியேற்றப்பட்டார், வெளியேற்றப்பட்ட வெளியேற்றப்பட்டதுக்கு காரணம் என்ன, வெளியேற்றப்பட்டது என்னது, நீ மம்தா கேம்புக்கு போ, கேஜ்ரிவால் கேம்புக்கு போ, dmk கேம்புக்கு போ, அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அவங்க பலம் என்ன பலவீனம் என்ன என்பதெல்லாம் அறிந்து எங்களிடம் சொல்லு என்று இந்த வைத்த மோல் தான், பிளாக் மோல் தான் அந்த பிரசாந்த் கிஷோர். அந்த பிரசாந்த் கிஷோர் தான் இன்றைக்கு அவர் மூலமாக வெற்றி பெறுவது, modi தான் வெற்றி பெறுவார் என்று இவர்கள் தூக்கி போட்டாங்க. ஏன்னா நானூறு என்பதை நரேந்திர modi அப்பயே ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அடுத்து அமித்ஷாவும் அப்பயே சொல்லிட்டாரு. ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாலேயே பார்லிமெண்ட்லயே சொல்லிட்டாங்க. அதற்கடுத்து ஆரம்பிச்சவங்க ஆறு கட்ட தேர்தல் நடத்த வரைக்கும் அதை பத்தி பேசல. ஏன்னா கிரவுண்ட் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கான கிரவுண்ட் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அந்த கிரவுண்ட் ஒர்க் எப்படி நடந்துச்சு? எலெக்ஷன் கமிஷன், சுப்ரீம் கோர்ட்டு எல்லாமே வந்து விவிபேட் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன கூடாது என்ற கிரவுண்ட் ஒர்க்லாம் நடந்து விவிபேட் என்ன கூடாதுன்னு சொல்லி சிம்பிள் லோடிங் யூனிட் தான் ஃப்ராடினுடைய மைய பகுதி. அந்த சிம்பிள் லோடிங் யூனிட்ல தான் bjp எந்த சிம்பிள்ல அந்த சிம்பிள்ல எந்த சிம்பிள் இருக்கோ அந்த சிம்பிள்ல வந்து ஒரு சங்கேத மொழியை இணைக்க வைக்க வேண்டிய பொறுப்பு அந்த சிம்பிள் லோடிங் யூனிட்டுக்கு உண்டு. சிம்பிள் லோடிங் யூனிட்ல தான் பண்ண முடியும். அதை இணைச்சாச்சு அப்படின்னா அந்த தொகுதியில எல்லாம் bjp அதிகமான வாக்குகள் பெற்று வெற்றி பெறும். இவங்களுக்கு நானூறு முந்நூறு முன்னூறு ஏற்கனவே முன்னூத்தி மூணு தொகுதியில திரும்பவும் bjp வெற்றி பெற்றா நீங்க சந்தேகப்படுவீங்களா? சந்தேகப்படுவீங்களா? பட மாட்டீங்க. அவங்க என்டி கூட்டணி வெற்றி பெற்ற ஐம்பத்தி மூணு தொகுதி இருக்கு, ஐம்பது ஐம்பது தொகுதி இருக்கு. அந்த ஐம்பது தொகுதியில மீண்டும் வெற்றி பெற்றா நீங்க சந்தேகப்படுவீங்களா? பட மாட்டீங்க. மிச்சம் இருக்கிற நாற்பத்தி ஏழு தொகுதி, அந்த நாற்பத்தி ஏழு தொகுதியை மட்டும் எந்த இடத்துல ஒரு பத்து பர்சன்ட் வேரியேஷன் இருக்கோ அந்த இடத்துல திரும்பியும் மேனிப்புலேட் பண்ணணும்னு பிளான் பண்ணியாச்சுன்னா நீங்க சந்தேகப்படுவீங்களா? யாராவது சந்தேகப்பட மாட்டீங்க. அப்ப இதை மேனிப்புலேட் பண்ணக்கூடிய இன்டலெக்சுவல் பவர் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா அமித்ஷாகிட்ட இருக்கு, அமித்ஷாவுடைய இன்டலெக்சுவல் டீம்கிட்ட இருக்கு. அவர்கள் அதை மேனிப்புலேட் பண்ணுவார்கள் என்பதை அறிந்துதான் நம்ம முதல்ல இருந்தே நம்ம சொல்லிட்டு வரோம், இவர்களால் மேனிப்புலேட் பண்ண முடியும். அதனாலதான் நீங்க ஜே பி நட்டா ஒரு வாரத்துக்கு முன்னால் என்ன சொன்னாரு, எங்களுக்கு ஆர் எஸ் எஸ் தேவையில்லை, ஆர் எஸ் எஸ் ஆல் நாங்கள் வெல்ல வெல்ல தேவையில்லை என்று எந்த ஆர் எஸ் எஸ்ஸினால் ரெண்டாயிரத்தி பதினாலுல எந்த ஆர் எஸ் எஸ் சக்தியினால் இவர்கள் வென்றார்களோ, எந்த ஆர் எஸ் எஸ் அடிப்படை கட்டமைப்பினால் இவர்கள் வென்றார்களோ, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எந்த ஆர் எஸ் எஸ்னால் இவர்கள் பலம் பெற்றார்களோ அந்த ஆர் எஸ் எஸ் உதவி தேவையில்லை என்று ஓப்பனா டிக்ளேர் பண்ணது காரணம் என்ன? இவிஎம் எங்கிட்ட இருக்கு, நீ எனக்கு ஆர் எஸ் எஸ் தேவையில்லை, யாரும் தேவையில்லை, எந்த எதிர்கட்சியும் தேவையில்லை, நானே ராஜா நானே மந்திரி என்று சொல்லக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் தான் இவர்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை இவர்கள் செயல்படுத்தி அதை எலெக்ஷன் கமிஷன் சுப்ரீம் கோர்ட்டை தாண்டி சுப்ரீம் கோர்ட் வந்து சைலண்ட் ஸ்பெக்டேட்டரா ஒரு அப்சர்வரா கேள்வி கேட்க தெரியாம இவர் இசிஐ சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டி பொம்மையாக மாறி நூறு சதவீதம் விவிபேட் ஸ்லிப்பை எண்ணுவதற்கு ஐயாயிரம் கோடி செலவழிச்சு விவிபேட் ஸ்லிப் பிரிண்ட் ஆகி இருக்கு. அதை எண்ணுவதற்கு இவங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப பதினாலு நாள் ஆகும் என்று பொய்யை சொல்லி இசிஐ வந்து பொய்யை சொல்லி ஏன் நம்ம கண்ணு முன்னாலேயே சொன்னாங்களே இல்லையா, ஃபார்ம் செவன்டீன் சியை நாங்க காமிக்க முடியாது, எங்களால முடியாது, இவங்க எங்களை நம்ப மாட்டாங்க இப்படிலாம் சொல்லி சொன்ன அடுத்த ரெண்டு நாள்ல எந்த சக்தி உங்களை வெளியிட வச்சது? ஏன்னா இவர்கள் தெளி தெளிவாக திட்டமிட்டு விட்டார்கள். எந்த விவிஎம்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடியே ஒன்பது லட்சம் வாக்குகளை இவர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். ஏன் அதிகரித்திருக்கிறார்கள்? ஆர் எஸ் எஸ் சப்போர்ட் பண்ணல. கிட்டத்தட்ட ஆறுல இருந்து ஏழுல இருந்து பத்து சதவீதம் ஓட்டு bjp விட்டு செல்கிறது. அப்ப முப்பத்தி ஏழு சதவீதம் என்பது இருபத்தி ஏழு சதவீதமாக ஆகும். அப்படிப்பட்ட சூழல்ல இவர்கள் நம்பி இருப்பது இவிஎம்ஐ மட்டும்தான். இந்தியா பிளாக் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு சதவீதம் இந்தியா பிளாக் நம்பர் கூட்டணி சேர்ந்த உடனே முப்பத்தி ஏழு சதவீதம் வந்துருச்சு. அவர்களுக்கு ஒரு சுங்கு ரெண்டு பெர்சன்ட் நாலு பெர்சன்ட் கிடைச்சா போதும். தேஜஸ்வி யாதவுக்கு ஒரு சுங்கு, அகிலேஷ் யாதவுக்கு ஒரு சுங்கு, ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு சுங்கு, கேஜ்ரிவாலுக்கு ஒரு ஸ்விங்கு, அப்புறம் மம்தா பானர்ஜிக்கு ஒரு, எல்லாமே அரை பர்சன்ட் அரை பர்சன்ட் வந்தாலே நாற்பது பர்சன்ட்டுக்கு மேல இந்தியா பிளாக் வந்துடும். இப்படி நாற்பது பர்சன்ட் வரக்கூடிய இந்தியா பிளாக் முந்நூறு இடங்களுக்கு வெல்லுமா? இருபத்தி ஏழுக்கு முப்பதுக்கு கீழே போகக்கூடிய NDA வந்து முந்நூறு வெல்லுமா, முன்னூத்தி ஐம்பது வெல்லுமா, முன்னூத்தி எழுபது வெல்லுமா? இப்ப யாரை ஏமாற்றுகிறார்கள் இந்த போல்ஸ்டர்ஸ்? அப்ப இந்த போல்ஸ்டர்ஸ் வந்து இவர்களது இவர்களது இந்த வார் ஸ்ட்ராட்டஜியில தவறான தகவலை சொல்லி பிரச்சாரம் பண்ணணும். அடுத்து வந்து என்னது, தவறான கதையை நம்ப வைக்கணும். அந்த கதை அவங்க செட்டப் பண்ற கதையை நம்ப வைக்கணும்.
அவங்க செய்யக்கூடிய மேனிபுலேஷனுக்காக கிரவுண்ட் ரெடி பண்றாங்க.
அந்த கிரவுண்டை ரெடி பண்றாங்க, அந்த மேனிபுலேஷனுக்காக கிரவுண்ட் ரெடி பண்றாங்க. இதுதான் நீங்க ஒட்டுமொத்த இன்னைக்கு Exit போலுடைய result. தெளிவா நீங்க வேற ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டினுடைய result எடுத்துக்கோங்க. ஏங்க ஒரு இருபது சதவீதத்துக்கு இருபது சதவீதத்துக்கு பிளஸ் டுவெண்ட்டி பிளஸ் வந்து admk வரும். அவங்களால ஜீரோ டு ரெண்டு சீட் தான் வருமா. ஆனா அதே டுவெண்ட்டி டூ சதவீதம் வாங்கக்கூடிய bjp வாங்குமா டுவெண்ட்டி டூ பர்சன்ட்ல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வாங்குமா, அவங்க மூணு பர்சன்ட் வாங்கிடுவாங்களா, மூணு சீட் வாங்கிடுவாங்களா? எப்படி? இது என்ன கணக்கு? அப்ப இருபது, இவங்க இருபது, அவங்க இருபத்தஞ்சுன்னா நாற்பத்தஞ்சு போச்சு. நம்ம நம்மளுக்கு ஓட்டு சதவீதமே அறுபத்தி ஏழு அறுபது அறுபத்தஞ்சு பர்சன்ட் தான் ஓட்டு சதவீதம். அப்ப நாற்பத்தஞ்சு போச்சுன்னா மிச்சம் இருக்கக்கூடிய, அப்ப நாம் தமிழருக்கு ஒரு எட்டு பர்சன்ட் போச்சுன்னா ஐம்பத்தி மூணு போச்சு. ஐம்பத்தி மூணு போச்சுன்னா மிச்சம் இருபத்தி ஏழுல தான் எழுபதுன்னு வச்சுக்கோங்க, எழுபது பர்சன்ட் ஓட்டுன்னு. அப்ப இருபத்தி ஏழு பர்சன்ட்ல தான் திமுக முப்பத்தொன்பது சீட்டு ஜெயிக்குமா? இது யாரை ஏமாத்துறதுக்கு இந்த Exit poll?
ஆனா இவ்வளவு குழப்பங்களுக்கு மத்தியிலையும் congress தரப்புல இருந்து இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு சீட் நாங்க எடுப்போம், மக்களினுடைய போல் வந்து இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு சீட் நாங்க நிச்சயம் அடிப்போம். இந்த டிஸ்பைட் த மேனிபுலேஷன் நீங்க சொல்ற இவ்வளவு குளறுபடிகளை நிச்சயம் அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு இருக்கிற கன்சர்ன் அவங்களுக்கும் ஆப்வியஸா இருக்கும். பட் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்களே, முதல்ல இருந்து எக்ஸிட் போல்ல நாங்க கலந்துக்கவே போறது இல்ல, எங்களுடைய ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் யாரும் கலந்துக்க மாட்டாங்கன்னு பவன் கேரா ஒரு காலை கொடுத்திருந்தார், ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதுக்கப்புறம் கலந்துக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க ரொம்ப கிளியரா டூ நைன்டி ஃபைவ் சீட்ஸ் நாங்க வாங்குவோம், அதுல வந்து நாங்க தெளிவா இருக்கும். இன்னைக்கு rahul gandhi கிட்ட கேட்கும் பொழுது இது நீங்க இப்போ அமித்ஷாவோட போல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க, அமித்ஷா போல் Exit poll கிடையாதுன்னு. அவர் வந்து இது modi poll, modi media poll, இது எக்ஸிட் போல்லாம் கிடையாது, நாங்க இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு அடிப்போம், மக்கள் எங்க பக்கம் இருக்காங்கன்றதுல உறுதியா இருக்காங்களே, அதை எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
அது வந்து எப்ப அது வெளிப்படும் அப்படின்னா, அந்த விவிபேட்டினுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட் ஸ்லிப்பை எண்ணினால் மட்டும்தான் இந்தியா பிளாக்குக்கு அந்த இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு இல்லை முந்நூறு கிடைக்கும். அது உறுதி. எண்ணினால் கண்டிப்பாக உறுதியாக இந்தியா பிளாக் முந்நூறு சீட்டுகளை வாங்கி வெற்றி பெறுவார்கள். இது வந்து உறுதி. ஆனா எண்ணவில்லை என்று சொன்னால் இவர்கள் என்ன கட்டமைத்திருக்கிறார்களோ அந்த கட்டமைப்பு கண்டிப்பாக bjp வெல்லும். கிட்டத்தட்ட நானூறு சீட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காங்கல்ல, நானூறு சீட்டு வெல்ல மாட்டாங்க. முன்னூத்தி பதினாலு, முன்னூத்தி இருபது, மேக்சிமம் முன்னூத்தி பதினாலு இல்லைன்னா முன்னூத்தி இருபது சீட்டு வெல்லுவோம். அப்ப என்ன சொல்லுவாங்க, நாங்க நானூறு சீட்டு வெல்லுவோம்னு நினைச்சோம், மக்கள் பார்த்து எங்களுக்கு முன்னூத்தி பதினாலு சீட்டு கொடுத்துருக்காங்க, போன வட்டம் முன்னூத்தி மூணு நாங்க வாங்கியிருக்கோம், முன்னூத்தி பதினாலு கிடையாது. அப்ப ஆமா, அப்ப வாங்கியிருப்பாங்க, அப்ப இன்னும் மக்கள் நம்புறாங்கன்னா நம்மெல்லாம் வந்து எல்லாம் அப்படியா இருக்கும்பா. அப்ப அப்ப உங்களுக்கு கிரவுண்டை செட் பண்ணிட்டான். நீங்க வந்து ஒரு பொய்ய பொய்யான ஒரு கதையை சொல்லி நம்ப வச்சுட்டான். அப்ப அந்த நம்ப வச்சுட்டு நம்மளுக்கு ஒரு கோழைத்தனத்தை உருவாக்குறது. அடுத்த ஸ்ட்ராட்டஜி என்னது, நம்ம ஐயோ அப்படியா இருக்கலாம், ஒருவேளை அது உண்மையா கூட இருக்கலாம்னு சொல்லி நம்ப வச்சுட்டா பெரும்பாலான மக்கள் வந்து அந்த கோழைத்தனம் உருவாகிரும். அப்ப ஏமாற்றுவதற்கான மாயான தந்திரங்கள் உருவாக்க வேண்டும், அடுத்த ஸ்ட்ராட்டஜி. அப்ப அந்த ஸ்ட்ராட்டஜியில இந்த மாயான தந்திரங்கள்ல ஒரு தந்திரம் தான் இந்த இந்த போல்ஸ். ஏங்க நீங்க வேற ஒன்றும் இல்லை, நூத்தம்பது கலெக்டரை கூப்பிட்டு ஒரு ஹோம் மினிஸ்டர் நூத்தம்பது கலெக்டரை கூப்பிட்டு பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? என்ன என்ன சொல்லி சொல்ல வேண்டிய அவசியம்? எம் கம்ப்ளீட் கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்கு? எலெக்ஷன் கமிஷன் தானே இருக்கு. எப்படி ஹோம் மினிஸ்டர் வந்து நூத்தம்பது கலெக்டர்கிட்ட பேசலாம்? தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரியாக நியமிக்கப்பட்ட அந்த கலெக்டர்ஸ் கிட்ட நூத்தம்பது கலெக்டர்கிட்ட ஹோம் மினிஸ்டர் பேசினா என்ன பேசியிருப்பார்? அப்ப நீங்க என்ன டிக்ளேர் பண்ணு, எதா இருந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, bjp வெற்றி பெற்றதாக டிக்ளேர் பண்ணு. நூத்தம்பது பேர்கிட்ட அவங்க பண்ணிருக்காங்கன்னு சொல்லி ஜெயராம் ரமேஷ் இங்க வந்து ட்வீட் பண்ணிருக்காரு.
எத்தனை கலெக்டர்கிட்ட எல்லா கலெக்டர்கிட்ட பேசியிருக்க மாட்டார்கள் என்பது என்ன நிச்சயம்? எண்ணூத்தி இருபது டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. எண்ணூத்தி இருபது டிஸ்ட்ரிக்ட்ல இந்த நானூறு எங்கெல்லாம் ஜெயிக்கணும்னு இலக்கு வச்சிருக்காங்களோ அந்த கலெக்டர்கிட்ட எல்லாம் பேசி நீ டிக்ளேர் பண்ணு, எலெக்ஷன் ஜெயிச்சாச்சுன்னு டிக்ளேர் பண்ணு. நாங்க ஃபார்ம் செவன்டீன் சிஏ ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், எங்க இவிஎம்ஏ ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, இந்த ரிசல்ட்னு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, நீ என்ன வருதோ டிக்ளேர் பண்றது உன் வேலை, இல்லைன்னா உன்னை தொலைச்சு விடுவோம், நாங்க தான் வருவோம் உன்னை தொலைச்சு விடுவோம். அப்ப என்ன அது, எல்லாருமே பயந்து இவர்கள் ஒருவேளை வந்து விட்டால் என்ன வந்து விட்டால் என்ன செய்ய போறாங்களோன்ற பய உணர்வை அங்க தோற்றுவிக்கும். அப்ப அந்த உணர்வை தோற்றுவிக்கிறது ஒரு one of the war strategy. இதை வந்து அமித்ஷா கரெக்டா இப்ப பண்ணியிருக்காரா இல்லையா? அப்ப இந்த பய உணர்வை தோற்றுவித்து விட்டு நீங்க வேற ஒன்றும் இல்லை, அண்ணாமலை என்னுடைய பேட்ச் மேட்டை தான் இங்க தேர்தல் அதிகாரியா போட்டிருக்காரு எங்க கோயம்புத்தூர்ல. நாளைக்கு என்ன வாக்கு வந்தாலும் சரி அவர் தான் அண்ணாமலை வெற்றி பெற்றார் என்று அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாருன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? கோர்ட்டுக்கு போகணும். கோர்ட்டுக்கு போய் இன்னும் அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ நீங்க போராடி அதுக்கப்புறம் நீங்க வந்து தீர்ப்பு வாங்குறதுக்குள்ள அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு. அப்ப அந்த பய உணர்வை தோற்றுவித்து அதிகாரிகளை வேலை பார்க்க விடாமல் செய்ய வேண்டும், அதிகாரிகளை நேர்மையாக செயல்பட விடாமல் உருவாக்க வேண்டும் என்ற பய உணர்வை அங்க உருவாக்கிட்டாங்க. அப்போ ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி அதையே உண்மை என்று நம்ப வைக்க, இதை செய்வதற்கு தான் அந்த வலதுசாரி சிந்தனையாளர்கள் என்று இந்த சோகால்டு இன்டலெக்சுவல்ஸை இறக்கி விட்டு இந்த ஜால்ராக்களை உருவாக்கி இவர்கள் செய்வது எல்லாம் சரி, இவர்கள் செய்வதெல்லாம் சரி என்ற தீமை உருவாக்குறாங்க.
இந்த இவிஎம் ஹேக் பண்ணிட்டாங்கன்னு சொல்றது, இது இப்ப நீங்க மணி அவர்களை குறிப்பிட்டிருந்தீங்க, இதெல்லாம் வந்து நார்மலைஸ் பண்ற வேலை தான் இந்த இன்டெலெக்சுவல்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கா?
இந்த சோகால்டு இன்டலெக்சுவல்ஸ் எல்லாம் நார்மலைஸ் பண்றதுக்காக உருவாக்கப்பட்டவர்கள். அப்ப இவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த ஒரு தீமை செட் பண்ணுவாங்க. என்ன தீமை? நாங்க கர்நாடகாவில் நீங்க வெற்றி பெறவில்லையா, தெலுங்கானால வெற்றி பெறவில்லையா, அப்ப நாங்க வந்து இவிஎம் மேனிப்புலேஷன் சொன்னா எப்படி எதிர்கட்சி வெற்றி பெற்றது, எப்படி காங்கிரஸ் வெற்றி பெற்றது, எப்படி தமிழ்நாட்டுல திமுக வெற்றி பெற்றது, எல்லாத்தையும் எல்லாத்துலயும் வெற்றி பெற வெற்றி பெற்றால் இந்த ப்ராசஸே யாரும் நம்ப மாட்டாங்களா? அப் அப்படி என்ன அப்படி ஒரு முட்டாள்களா bjp யில இருக்காங்க? அவன் தெளிவா இருக்கான், எங்க வெற்றி பெறணும், எந்த மா மத்தியில சென்ட்ரல்ல யூனியன் கவர்மெண்ட்ல அவர்கள் ஆட்சி இருக்க வேண்டுமே ஒழிய மற்ற இடத்துல வர வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதுக்கு தேவையான பவர் வேணும், அதுக்கு தேவையான மேனிப்புலேஷன் வேணும், இதை செய்தால் போதும். அப்ப இந்த சோகால்டு இன்டலெக்சுவல்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, இதை வந்து நீங்க தோத்துட்டா வந்து உடனே இவிஎம் குறை சொல்லுவீங்க, நாங்க வந்து மக்கள் வந்து ரெண்டு விதமா வாக்களிப்பாங்க. இவங்க இவங்க பரப்பக்கூடிய பொய் பொய்யுரை எப்படின்னா, மாநிலத்துக்கு ஒரு மாதிரியும் மத்தியில வந்து modi தான் வேண்டும் என்று வாக்களிப்பார்கள் என்று ஒரு தீமை செட் பண்றாங்க. நேத்து நேத்து ஃபுல்லா அந்த வேலை நடந்துச்சு. மா மத்தியில வந்து modi தான் வேணும், மாநிலத்துல வந்து அவங்க திமுக ஓட்டு போடுவாங்க, காங்கிரஸ் ஓட்டு போடுவாங்க, இல்ல வந்து நவீன் பட்நாயக் ஓட்டு போடுவாங்க. ஆனா மா மத்தியில modi தான் வேண்டும் என்று தான் மக்கள் வாக்களிப்பார் என்ற ஒரு தீமை இங்க இருந்து செட் பண்றாங்க நேத்து. அப்ப இவர்கள் எல்லாமே இந்த சோகால்டு இன்டலெக்சுவல்ஸ் இவர்கள் பண்ணக்கூடிய, அதாவது அமித்ஷா அந்த modi கேம்பெயின் பண்ணக்கூடிய அந்த அத்துணை திருட்டுத்தனங்களுக்கும், அந்த இசிஐ இவர்களுக்காக அடிமையாக செயல்படக்கூடிய அத்துணை வேலைகளுக்கும், இதை சைலண்ட் அப்சர்வராக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டை இதை வந்து இது எல்லாவற்றிற்கும் சிகரம் வைத்தார் போல நம்மளை நம்ப வைத்து இந்த Exit poll தான் வந்திருக்கு, அதுதான் result வந்திருக்கு என்று நம்ப வைத்து இதை இவர்கள் செய்வார்கள். சரி, நான் ஒண்ணு கேட்கிறேன், உங்க மூலமா இந்த இன்டர்வியூ மூலமா ஒரு ஒரு வார்த்தை கேட்கிறேன். சரி, நீங்க நீங்க வந்து மக்களது ஆதரவை பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சி நடத்த வர்றீங்க, ஓகே, ஒத்துக்குவோம், நீங்க தான் ஜெயிக்கிறீங்க. Exit poll படி பார்த்தா முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எழுபதுக்கு மேல உங்களுக்கு வருது, கிட்டத்தட்ட நானூறுக்கு வருது, ஒத்துக்குருவோம். நீங்க உண்மையிலேயே நேர்மையான நாணயமான கட்சியாக இருந்தால் இவிஎம் மேனிபுலேட் பண்ற நாங்க சொல்ற குற்றச்சாட்டை பொய் பொய்யாக்குவதற்கு, இப்ப நம்ம சொல்றோம் குற்றச்சாட்டு இவிஎம் மூலமா தான் நீங்க வருவீங்கன்னு, அந்த குற்றச்சாட்டை பொய்யாக்குவதற்கு ஏற்கனவே விவிபேட் மூலமாக பிரிண்ட் பண்ணப்பட்ட ஸ்லிப்பை ஹண்ட்ரட் பர்சன்ட் எண்ணி இவிஎம் ரிசல்ட்டோட உங்க ஸ்லிப் ரிசல்ட்டை சேர்த்து எண்ணி அனௌன்ஸ் பண்ணிருங்க. நாங்க நீங்க ஐநூத்தி நாற்பத்தி மூணுல கூட ஜெயிச்சுக்கோங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, இதை மட்டும் அனௌன்ஸ் பண்ணுங்க. நீங்க தானே ஜெயிக்க போறீங்க, Exit poll படி நீங்க தானே ஜெயிக்க போறீங்க, மக்கள் உங்களுக்கு தானே ஆதரவு கொடுத்துருக்காங்க, மக்கள் மீண்டும் modi தான் வேண்டும் என்று ஆதரவு கொடுத்துருக்காங்க, மத்தியில ஒரு வாக்கு ஒரு வாக்கும் மாநிலத்துல ஒரு வாக்கும் தானே ஓட்டு போடுறாங்க. இது எல்லாவற்றிற்கும் காரணமாக நீங்கள் தான். உண்மையிலேயே நீங்கள் நியாயமானவர்கள், நேர்மையானவர்கள், எந்த இவிஎம் மேனிபுலேட் பண்ணல, நாங்கள் தான் வெல்லுவோம், மக்களது சக்தியை பெற்று ஜெயிப்போம் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்று சொன்னால், நீ ஹண்ட்ரட் பர்சன்ட் இவிஎம் எண்ணி அனௌன்ஸ் பண்ணுவதற்கு அந்த எலெக்ஷன் கமிஷன் அதிகாரிகள் சொல்லுங்க. ஏன்னா உங்க அதிகாரிகள் தானே, உங்ககிட்ட வேலை பார்த்தவங்க தானே, உங்களுக்கு அடிமையாக இருப்பவர்கள் தானே, அவர்களை சொல்லுங்க. உடனே எப்படி சுப்ரீம் கோர்ட்ல போய் ஃபார்ம் செவன்டீன் சியை நாங்க இப்போ கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ரெண்டு நாள்ல அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்களோ, ஃபார்ம் செவன்டீன் சியுடைய கான்ஸ்டியூன்சி வைஸ் டேட்டாவை அனௌன்ஸ் பண்ணாங்களோ, அது மாதிரி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் விவிபேட்டை கவுண்ட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணிருங்க. உங்களது வெற்றி உண்மையிலேயே மக்களது வெற்றியாக பார்க்கப்படும். bjp யினுடைய வெற்றி, modi யினுடைய வெற்றி, உண்மையிலேயே அமித்ஷாவினுடைய வெற்றி, bjp யினுடைய வெற்றி, NDA கூட்டணியுடைய வெற்றி மக்களது வெற்றியாக பார்க்கப்படும். செய்யுங்களேன், அதை அனௌன்ஸ் பண்ணுங்களேன். செய்ய உங்களுக்கு தைரியம் இருக்கா? செய்ய உங்களால திராணி இருக்கா? நீங்க உண்மையானவர்களாக இருந்தால், நேர்மையானவர்களாக இருந்தால் இதை அனௌன்ஸ் பண்ணுங்க. அதுல என்ன result வருதோ அந்த result ஏத்துக்கிறோம். விவிபேட்டும் இவிஎம்மும் கரெக்டா இருக்கணும். இது இதுல ஏதாவது தவறு இருந்தால் இந்த எலெக்ஷன் வந்து செல்லாது, இந்த எலெக்ஷனை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
சார், இப்போ நீங்க நீங்க சொல்ற இந்த அபாயங்கள்லாம் பார்க்கும் பொழுது ஜூன் நாலு அப்படின்றது result வரும், அன்னையோட முடிஞ்சிடும்ன்ற மாதிரி எனக்கு தெரியல.
டேட்டா வைப்பதற்கு
நீங்க கொடுக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள், இந்த எலெக்ஷன் நடந்த ப்ராசஸ் எல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக ஜூன் நாலாம் தேதி result வந்து இன்னொரு பிரதமர் வந்துருவாருன்ற மாதிரி எனக்கு தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் தான் உண்மையான பிரச்சனை ஸ்டார்ட் ஆக போதுன்ற மாதிரி தான் நீங்க சொல்றது ஒரு அபாயமா ஒரு எச்சரிக்கையா தான் இருக்கு ஆக்சுவலா.
ஆமா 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 இது கண்டிப்பா நீங்க வந்து நூறு சதவீதம் விவிபேட்டை எண்ணாத வரை modi மீண்டும் பிரதமராக வருவார், அது உறுதி, எழுதி வச்சுக்கோங்க. மக்கள் வந்து மக்களது எண்ணங்கள் இவர்கள் அவர்களும் தெளிவா இருக்காங்க. ஆர் எஸ் எஸ் வேண்டாம் என்று இவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஆர் எஸ் எஸ் எந்த ஆர் எஸ் எஸ் வளர்த்ததோ, எந்த ஆர் எஸ் எஸ் அவர்களை உருவாக்கியதோ, அந்த ஆர் எஸ் எஸ் உதவி இல்லாமல் நாங்கள் வெற்றி பெறுவோம், நாங்க தனியாக வளர்ந்து விட்டோம் என்று சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்? யாரை நம்பி சொல்றாங்க? யாரை நம்பி சொல்றாங்க? முப்பத்தி ஏழு சதவீதத்துல பத்து சதவீதத்தை இழப்பார் modi.
பத்து சதவீதத்தை இழந்தால் இருபத்தி ஏழு சதவீதம் முப்பது பர்சன்ட் கீழே, நாற்பது பர்சன்ட்டுக்கு மேல வந்து முப்பத்தி ஏழு சதவீதத்துல இந்தியா பிளாக்குடைய ஓட்டு மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் சுங்கி வந்தா நாற்பது சதவீதத்துக்கு மேல நாற்பது சதவீதம் முந்நூறு முந்நூறு சீட்டு பெறுமா, இருபத்தி ஏழு சதவீதம் முந்நூறு சீட்டு பெறுமா? அப்ப யார் ஜெயிக்கணும்? இந்தியா பிளாக் தானே ஜெயிக்கணும். அப்ப இந்தியா பிளாக் ஜெயிப்பதற்கு உண்மையிலேயே அவர்கள் வெல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த இந்தியா பிளாக்குடைய அனைத்து கட்சிகளும் மக்களை திரட்டி அன்றைக்கு இந்த result மாறுமானால் இந்த ரிசல்ட்டை we hundred percent நீங்க அதுல ஜெயிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நூறு சதவீதம் எண்ணி அறிவிச்சா போதும். இதை இதற்கு வந்து இந்தியா பிளாக் சட்டப்படி போராடணும், லீகலா போராடணும், மக்களை திரட்டி அரசியல் மயப்படுத்தி போராடணும், அமைதியான வழியில போராடணும். சுப்ரீம் கோர்ட்டை வந்து தலையிட வைக்க வேண்டும். தலையிட்டு எலெக்ஷன் கமிஷனை இந்த நூறு சதவீதம் எண்ண வைக்க வேண்டும். எண்ணி அந்த விவிபேட்டையும் இவிஎம்ஐயும் மேட்ச் பண்ணி அனௌன்ஸ் பண்ணா மட்டும்தான் இந்த தீர்ப்பை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நிலை வர வேண்டும். வரலைன்னா அதுல இந்தியா பிளாக் ஜெயிச்சாலும் சரி, இந்தியா பிளாக் தோத்தாலும் சரி, bjp ஜெயிச்சாலும் சரி, bjp தோத்தாலும் சரி, அந்த தீர்ப்பை உண்மை என்று நம்ம ஏற்றுக்கொள்ளும். இல்ல அது மிஸ்மேட்ச் வந்துச்சு அப்படின்னா திரும்பவும் எலெக்ஷன் வைக்கப்பட வேண்டும். இதுதான். இது செய்யவில்லை என்று சொன்னால் இது ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரித்த தீர்ப்பாகத்தான் இருக்கும். இந்த தீர்ப்பை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது பிஜேபியினுடைய மேனிப்புலேட்டட் தீர்ப்பு தான்.
சார், பல முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கீங்க சார். மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.